Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் கதவுலேருந்து, டைல்ஸ்லேருந்து, வாஷ் பேஷன்லேருந்து உப்பு கரை படிஞ்சு போயிருக்கு. என்ன தான் விலை அதிகமாக காசு கொடுத்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாலும் உங்கள் பாத்ரூம் பளிச்சுன்னு இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த பொருளை வச்சு உங்கள் பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பாத்ரூமில் எவ்வளோ அளவுக்கு உப்பு கரை படிஞ்சு போயிருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீயக்காய் பவுடர் தான். இது எப்படி நம்ம முடியை வந்து நல்லா க்ளீனாக சுத்தமாக வாஷ் பண்ணி கொடுக்குதோ அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக க்ளீனாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த சீயக்காய் பவுடர் வந்து 2 பேக்கெட் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் இருக்கும் இல்லையா, டிட்டர்ஜென்ட் பவுடர், அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து பேக்கிங் சோடா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஆப்ப சோடா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு கரை எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூடயே வந்து நம்ம நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸில் கரைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய 3 பொருளில் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். லெமன் இருந்துச்சுன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வினிகர் இருந்துச்சுன்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைனா நம்ம வீட்டில் வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வச்சுருப்போம் பாருங்கள், இந்த மாதிரி பெப்சி, கொக்கோ கோலாலாம், அதோட ட்ரிங்க்ஸ் ஏதாவது பழசாக இருந்தது, எக்ஸ்பீரி ஆயிருந்துச்சுன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த டிஷ்வாஷ் லிக்விட் வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஏன் இதை சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து புளி ஆட் பண்ணியிருக்கனால அந்த புளி வந்து நம்ம உப்பு கரையெல்லாம் நீக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் வந்து நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் வாங்கும்போது பாட்டில் கொடுப்பாங்க பாருங்கள், அதில் தான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லைன்னா ஏதாவது பிளாஸ்டிக் பாட்டில் மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு அதை வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து பாத்ரூமை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருங்க, எந்த அளவுக்கு கரையாக இருக்குன்னு பாருங்கள். அழுக்கு படிஞ்சு போயிருக்கு, உப்பு கரையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், அழகாக வந்து க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு எடுத்துடலாம். நீங்கள் கை வலிக்க ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து அந்த டைல்ஸில் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு ரொம்ப உப்பு கரை படிஞ்சு போயிருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி டைல்ஸ்லேருந்து அந்த டேப்பில் கூட நீங்கள் இந்த ஸ்ப்ரே வந்து பண்ணி விட்டுக்கலாம். டேப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு கறை படிஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த டேப்லேயும் இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம துணி துவைக்கிற ப்ரெஷ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பழைய ப்ரெஷ்ஷாக பார்த்து வந்து யூஸ் பண்ணாதது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு பிடிச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே போதும், டைல்ஸில் இருக்கிற எல்லா அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நான் ஒரு பக்கம் மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. துணி துவைக்கிற ப்ரெஷ் இல்லைன்னா இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பரை பாட்டிலோட கேப்பை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இன்செக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் எது இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் நம்ம வச்சுருக்கனால நல்லா அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஒரு சைடுக்கும் இன்னொரு சைடுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த சைடு எப்படி உப்பு கறை இருக்குன்னு. நம்ம வாஷ் பண்ண இடத்துல வந்து உப்பு கரையே சுத்தமாக இல்லை பாருங்கள். இப்போ டைல்ஸ் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பாத்ரூம் கீழே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வைப்பர்லாம் கிச்சனில் தண்ணி தள்ளி விடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த வைப்பரில் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை மாட்டி விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த டைல்ஸ் கலரே வந்து பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த அளவுக்கு க்ளீன் ஆன மாதிரி தெரியாது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் நான் வாலில் இருக்கிற டைல்ஸ் அப்புறம் பாத்ரூம் டோரில் இருக்கக்கூடிய உப்பு கரையெல்லாம் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதில் இருந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு டல்லாக தெரியலாம். இந்த லிக்விடை வந்து நம்ம பாத்ரூமோட கதவில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு உப்பு கறை படிஞ்சு போயிருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள் பாத்ரூம் டைல்ஸில் மட்டும் இல்லாமல் உங்கள் பாத்ரூம் டோர் எந்த இடத்துல உங்களுக்கு உப்பு கறை அதிகமாக படிஞ்சு போயிருந்தாலும் உங்கள் பாத்ரூமில் இந்த லிக்விட் ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைலாம் ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ரொம்ப உப்பு கறை படிஞ்சு போயிருக்குன்னா அதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் இந்த மூலையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நான் டைல்ஸில் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம், பட்
பாத்ரூம் டோரில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு உப்பு கறை இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு சுத்தமாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், ஈஸியாக நீங்கள் உப்பு கறையை நீக்கிடலாம்.
இப்போ எந்த அளவுக்கு நீட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த உப்பு கறை ஸ்ட்ரெயின்ஸ்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். உங்கள் பாத்ரூமில் இருக்கக்கூடிய டேப்புக்கு கூட நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணி ஈஸியாக அதில் இருக்கக்கூடிய உப்பு கறையை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா டைல்ஸ்க்கெலாம் ஸ்ப்ரே பண்ணும்போது. இப்போ வந்து ஒரு நார்மல் அந்த ஸ்க்ரப்பர் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும், நல்லா உங்களுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போ பேலன்ஸ் கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து அந்த லிக்விட் ரெடி பண்ணி வச்சுருந்தது இருந்தது இல்லையா, அதை வந்து உங்கள் கிச்சன் சிங்க்கு கூட நீங்கள் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த வாஷ் பேஷனுக்கு தான் நான் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி அந்த லிக்விடை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த சிங்க் வந்து டல்லாக இல்லைன்னா நீங்கள் உடனே வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிங்க்லாம் ஒரு மாதிரி மஞ்சக்கரையாக ஒரு மாதிரி டல்லாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாஷ் பேஷனுக்குலாம் வந்து நீங்கள் இதை போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும், நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் வீட்டில் வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். விலை அதிகமாக காசு கொடுத்து வாங்கியும் உங்கள் பாத்ரூமில் இருக்கக்கூடிய உப்பு கரையெல்லாம் நீங்காமல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.